வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் நடக்கிற குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். பிரதி திங்கள் காலை ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பால் குட்டிகள் வெளி நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன விலைக்கு வந்திருக்குன்னு ஏதுன்னு பார்க்கலாம். நம்ம குட்டி புலி அண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம்.
அண்ணா வீடியோ கொடுக்குறாருன்னா வாங்கிக்கிறாருண்ணா மைக்க
மைக்கை மட்டும் மைக்கை வாங்கிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறீங்களா?
போயிடுறேன் அப்படி சொல்லக்கூடாது, வாங்கிறாரு.
வாங்கிடுறாரு. சரி ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுது?
Welcome to Tamilsingam channel.
ஆனா பரவாயில்லண்ணா, ஒரு இருபத்தெட்டு குட்டி கொண்டு வந்தேன், ஒரு பாஞ்சு வாங்கினேன்.
ஆ சரிங்க,
இன்னும் ஒரு பாஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓடி.
பாஞ்சு உருப்படி இருக்கும்.
ஆமா,
ஆ இந்த தடவை எல்லாம் பொடி குட்டியாகவே இருக்குது, குட்டி கிடைக்கல.
ஆனா குட்டி கிடைக்கலைண்ணா,
ஸ்பெஷல் ஐட்டம் எதுவும் இல்லை.
ஸ்பெஷல் ஐட்டம் இல்லைண்ணா.
சரி ஓகே, அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாம்.
அப்படியே எடுங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் கம்மியிலிருந்து போங்க.
ஆமாங்க, இந்த குட்டி பார்த்தீங்கன்னா சேலம் கருப்புண்ணே.
சேலம் கருப்பு என்ன ரேட்னா வருது?
ஆனா பொட்டை குட்டி இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வருதுண்ணே.
ஆ ஆயிரத்தி முந்நூறு. எத்தனை நாளான குட்டினா?
அவ்வளோதானே, ஒரு வாரம் தான் இருக்கும்.
ஒரு வாரம் தான் இருக்கும்.
ஒன்று ஆட்டில் விட்ட தான் செட் ஆகும் இந்த குட்டி, பாட்டு பாலுக்கு செட் ஆகாது.
ஆ பாட்டில் பாலுக்கு அமையாது.
குடிக்கும், ஆனால் குடிச்சாலும் பால் செரிக்காது, தாங்காது.
ஆ ஆர்டர் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம் இந்த மாதிரி குட்டி.
ஆறுக்கு வாங்கிக்கலாம்.
இன்னைக்கு வந்து ஸ்டார்டிங்கே ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா, குட்டி ரேட்டு கூட இன்னும் வந்து ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு ரேட்டு கூட தானே, இன்னும் கூடும்.
இன்னும் கூடு குட்டி குட்டி டிமாண்டாக இருக்குது.
ஐப்பசி மேலே தான் ரேட்டு குறையும். ஆமா.
சரி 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 ஓகேண்ணா. அடுத்து
அண்ணா ஒரே நிமிஷம், தரேன் தருவேன். ஆனா இது ரெண்டுமே வந்து ஒரு தாய்ப்புல.
ஒரு தாய்ப்புள்ள என்ன ரேட் வருதுண்ணா?
ஆமா, ரெண்டு நாலு ரூபா வருதுண்ணே.
நாலு ரூபா. கெடாய் ஒன்று பிறவை ஒன்றுங்களா?
என்ன ரெண்டு ஒரு தாய்ப்புல மூணு ஏழுநூறுனா கொடுக்கலாமே.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க? மூணு ஏழ்நூறுவா முடிக்கலாம். ரெண்டு ஜோடியா?
ரெண்டு ஜோடியா.
சரிண்ணா. இது எத்தனை நாள் இருக்குங்க? பத்து நாள் இருக்குமா?
இது எப்படினாலும் ஒரு பத்து நாள் இருக்குங்க, பத்து நாள் பன்னெண்டு நாள் இருக்கும்.
சரி ஓகேண்ணா.
வீடியோ
சரி அவரு
இது என்ன மதுரை கடை?
மதுரை கடை. ஆ
ஊசிக்கா ஊசிக்காதுங்களா மூலிக்காதா?
ஊசிக்காது
ஊசிக்காது. கடா குட்டிங்களா?
கிடாயில.
என்ன ரேட்னா வருது?
ஆனா இது மூணு ரூபா வரும்.
மூணு ரூபா வருது. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ரெண்டு ஏழுநூறுவா கொடுக்கலாம்.
எத்தனை மாசம் இருக்குண்ணா?
ஆனா அது அவ்வளோதானே, ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்கும்.
இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கும், அதிகமாலாம் இருக்காது. தலை கடிக்குமா?
தலை கடிக்கும். ஆனா இருந்தாலும் பால் போடணும்.
பால் போடணும். சரி ஓகே.
ஆனா பால் போடணும்னு இந்த மாதிரி பால் குடிக்கிறத பார்த்து வாங்குங்க.
ஆ என்ன ரேட்னா இது ஃபைனல் முடிக்கலாங்க?
ரெண்டு ஏழுநூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டு ஏழ்நூறுனா முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
எத்தனை வேணாலும் வாங்கிட்டு இந்த மாதிரி பால் குடிக்கிறத பார்த்து வாங்க.
செக் பண்ணி வாங்கிக்க சொல்றீங்க.
ஆமா, இது வந்து கொடியாட்டு குட்டி.
இதெல்லாம் வாங்க. கொடியாட்டு குட்டி, கெடா குட்டி.
கொடியாட்டுல கிடா மேய்ச்சல் தரேன். ஆமா, மூவாயிரத்தி இரநூறுவாண்ணே.
இது என்ன ரேட்டு வருதுங்க? மூவாயிரத்தி இரநூறு.
ஆமா
இதை தலை அடிக்குங்களா?
ஆமாண்ணா, மேயர் குட்டிண்ணே, மேய்ச்சல் தரேன்.
மேயர் குட்டி, மேய்ச்சல் தரோம். மூவாயிரத்தி இரநூறு சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூணு ரூபா கொடுக்கலாம்.
மூணு மூணு ரூபாய்னா கொடுக்கலாம்.
மூணு ரூபா.
சரி ஓகேண்ணா. அடுத்து
இது கொடியாடு பால் குட்டி.
கொடியாட்டிலே பால் குட்டி.
பால் இது அவ்வளோதானே, இருபது நாள் இருக்கும்.
இது எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா? இருபது நாள் தான் இருக்கும்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி எழுநூறு பண்ண.
என்ன ரேட்டு வருதுங்க? ரெண்டு ஏழ்நூறு. ஃபைனல் ரெண்டு ஐநூறுனா முடிக்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அண்ணா இது ரெண்டு ஒரு ஒரு தான்.
ஒரு தாய் புள்ள சேலம் கருப்புங்களா?
ஆமா, ரெண்டு கிடாய்.
ரெண்டு கெடா குட்டி, ஒரு தாய் புள்ள. என்ன ரேட்னா வருது?
நான் ரெண்டு நாலாயிரத்தி இரநூறுவா.
நாலாயிரத்தி இரநூறு.
இரநூறு.
ஃபைனல் நாலு ரூபாய்னா கொடுக்கலாம்.
நாலு ரூபா கொடுக்கலாம்.
சரிண்ணா. அடுத்து செம்புலி. செம்புலியில் என்ன மயிலம்பாடிங்களா?
மயிலம்பாடி
மயிலம்பாடி குட்டி. கெடாயே பெறவீங்களா?
கிடா குட்டி
கெடா குட்டி. என்ன ரேட்னா வருது?
ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்.
ரெண்டு ஏழ்நூறு. ஃபைனல்
ரெண்டு ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம். எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா அது?
இது அவ்வளோதானே, ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்.
பாஞ்சு நாள் தான் இருக்கும். சரி ஓகேண்ணா. ஆ சேலம் கருப்பு.
இது சேலங்க கிடா
இது என்ன ரேட் வருதுங்க?
ரெண்டாயிரத்தி இரநூறுபா.
ரெண்டு இரநூறு. ஃபைனல் ரெண்டு ரூபானா கொடுக்கலாம்.
ரெண்டு ரூபா கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
மயில மல்ல இது பொட்டைக்குட்டி
மயிலம்பாடியில் பொட்டைக்குட்டி செம்புலி. என்ன ரேட்டு வருதுங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறுபா.
ரெண்டு ஐநூறு. அசை போடுது மேய்ச்சல் தரங்களா?
மேயர் குட்டி இது, பால் போட்டாலும் குடிக்காது.
மேயர் குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டு முந்நூறுனா முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து அவ்வளோதான். சரி ஓகே. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிடுங்க.
ஆனால் இன்னைக்கு திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவு இல்லை நம்ம லீவு.
ம் ப்ரைவேட் லீவு. வியாழக்கிழமை ஆ
வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
ம்
வேலூர்னா அந்த வேலூர் இல்லைண்ணே, பரமத்தி வேலூர்.
பரமத்தி வேலூர் திங்கக்கிழமை.
அடுத்து ஆதி குன்னத்தூர் திங்கக்கிழமை வந்துடும்.
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு.
ஆ தொண்ணூற்றி ரெண்டு.
இதான் நம்ம நேமு.
அண்ணன் பேர் வந்து கொம்பேரிப்பட்டி துணைத் தலைவர், ஊராட்சி துணைத் தலைவர் குட்டிப்புளியம் கருப்பையா. தேவைப்படுறவங்க அலைபேசி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கிறோம்.
ஏன்னா
கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க. அது போக சந்தையிலே பார்த்தீங்கன்னா நிறைய பட்டிகள் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பத்து பட்டிகள் பக்கமாக வந்திருக்கும். தேவைப்படுறவங்க சந்தையிலே நேர்லேயே வந்து பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
ஏன்னா இன்னும் ஒன்று ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஆனால் தயவு செய்து குட்டி வாங்க வரவே ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ஃபோன் பண்ணால் வந்து வீட்டில் குட்டி இருக்கு இல்லாமல் இருக்கலாம், வந்து வேஸ்ட்டாக போங்க.
வேஸ்ட்டாக போயிடும்.
ஆமாம், ஓகே.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க. ஓகேண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. ஆஹ் இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.